Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான சுவையான மாம்பழ குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு பன்னு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். வாங்க இந்த மாம்பழ குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எந்த ரவைனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரவை ஊறட்டும். அதுக்கப்புறம் இந்த ஒரு 2 மாம்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்து பழம். அதை மாம்பழம் எடுத்துகிட்டு தோல் சீவி அது உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ரவை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இந்த ரவையை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாம்பழ சதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த டம்ளரில் ரவை எடுத்தோமோ அந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு அளவு கொஞ்சம் மிச்சமாக கோதுமை மாவு எடுத்துருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு அதோடவே ஒரு 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி வந்து கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு குழிப்பணியார கல்லை வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கல அப்படின்னா ஆயில் கூட அந்த குழியில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து எடுத்து அந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வேக வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இருந்தால் நல்லா தீஞ்சு கருகி வந்துடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆனோடனே திருப்பி போட்டுக்கலாம். இதை திருப்பி விட்டுட்டு அதுவும் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லாவே வெந்துடும். பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாம்பழ குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். உங்ககிட்ட மாம்பழம் இல்லைன்னா வாழைப்பழம் வச்சு கூட இந்த மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.